ஜெய் வாராகி. ஏன் அன்பு செல்லமே, நீ மிகப்பெரிய பண தேவை, கடன் நெருக்கடியில் நிம்மதியின்றி தவிக்கிறாய். ஒவ்வொரு நாளும் முடிவிலும் நாளை உனக்கான விடியலாக இருக்கும் என்று அழுது அழுது தூங்குகிறாய். தங்கமே, உன்னுடைய கவலையை அறிவேன் நான். மனம் கலங்காதே. அருளாகவும் பொருளாகவும் உன்னை உயர்த்த நான் வருகிறேன். கடந்த வாழ்க்கையில் நீ பெற்ற அனுபவத்தை, பாடத்தை மறந்து விடாதே. இந்த பாடத்தை உணர்த்தவே இத்தகைய நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடத்தப்பட்டது. அதனால் உன் வாழ்க்கையில் நடந்த எதையுமே மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இனி நீ செய்ய போகும் ஒவ்வொரு விஷயத்திலும் இதை ஒரு உதாரணமாக ஏதாவது ஒரு தவறு நடக்காமல் பார்த்துக்கொள். உனக்கு தேவையான வசதிகளையும் வாய்ப்புகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கும் கடன் சுமைகளையும் நான் எடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தருவேன். நீ ஏதேதோ நினைக்கிறாய், என்னென்னமோ யோசிக்கிறாய். ஆனால் அது அனைத்துமே தேவையில்லாததுதான். தேவையானது எது தெரியுமா? கடவுளை வணங்கி நிம்மதியாக இருப்பதுதான். அதனால் எதையுமே நினைத்து கவலைப்படாதே. விதியே உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் அம்மா நான் உன்னை எப்பொழுதும் வீழ்ந்து போக விடவே மாட்டேன். உன் கையை நான் எப்பொழுதுமே இறுக்கமாக பிடித்து உன்னை நான் வாழ வைப்பேன். அதனால் நடக்கும் எந்த விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாமல் நான் இருக்கிறேன் என்ற ஒற்ற நம்பிக்கையை தைரியமாக துணிந்து உன்னுடைய செயல்களை நீ செய். நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலங்களானது மென்மேலும் அழகாகவும் வசதியாகவும் உன்னுடைய கடன் தொல்லைகளிலிருந்தும் நீ மீள்வாய். தங்கமே, தைரியமாக இரு. எப்பொழுதும் நான் உன்னுடன் இருப்பேன். ஜெய் வாராகி.